நிலால பாட்டி வடை சுட்ட கதைய நீங்க எல்லாரும் கேட்டிருப்பீங்க. ஆனா அறிவியல் படி இந்த மாதிரி உக்காந்து வடைய சுட முடியாது. அது ஏன்னு சொல்றேன். நெருப்பு எரியணும்னா ஆக்சிஜன் தேவைப்படும். நிலால காற்று கிடையாது. சோ இங்க ஆக்சிஜன் இருக்காது. அதே மாதிரி காற்று இல்லாததுனால காற்றழுத்தம் இருக்காது. இதனால எண்ணெய் ஆவியாகும். இது மட்டும் இல்லாம நிலால பகல்ல வெப்பம் ஒன் டுவெண்ட்டி டிகிரி செல்சியஸ் போகும், நைட்ல மைனஸ் ஒன் செவன்டி டிகிரி போகும். இதனால எண்ணெய் முழுக்க ஆவியாகிடும், இல்லனா உறைஞ்சு போயிடும். அவ்வளோ ஏன், காற்று இல்லாம நம்ம மூச்சு கூட விட முடியாது. காற்றழுத்தத்தை சமாளிக்க நம்ம இந்த மாதிரி ஸ்பேஸ் சூட் போட்டாகணும். இதுக்கு ஒரே தீர்வு நிலால ஒரு பிரஷரைஸ்டு சேம்பரை உருவாக்குறது தான். இந்த மாதிரி ஒரு சேம்பர்ல போதுமான ஆக்சிஜன் கிடைக்கும், கூடவே ஏர் பிரஷரும் இருக்கும். ஆனா நம்ம இங்க நெருப்பு பயன்படுத்தி சமைக்கிறது பாதுகாப்பா இருக்காது. இதனால இண்டக்ஷன் ஸ்டவ் பயன்படுத்தலாம். நிலால பாட்டி வடை சுடுற கதையோட சேர்த்து இனிமே இந்த அறிவியலையும் சொல்லிக் கொடுங்க.